Welcome to Mouli Krishna Garden.
கனவு காண்டு வச்சிருக்க எல்லா அம்யூனிட்டிஸும் உள்ள இருக்கு.
படித்தவங்க படிக்காதவங்க எல்லாமே வந்து நம்மளோட கம்யூனிட்டியில், அதாவது நம்ம இல்லை இருக்கு இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்கிறத விட இருக்கிறத நேச்சுரலாக சொல்கிறதுனால தான் நம்ம சைட் சீக்கிரம் கம்ப்ளீட் ஆச்சுன்றதை நான் சொல்லிக்கிறேன். இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா சென்னை லிமிடேஷன் ஃபுல்லாகவே இந்த பக்கம் வந்துடும். CMDA அப்ரூவ்டாக அடுத்தது நம்ம பார்க்கலாம். நம்ம ப்ராஜெக்ட்டே CMDA அப்ரூவ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
அறுநூறுவாங்களா?
ஆமாம்,
ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சென்னைனால ஒரு மிகப்பெரிய சிட்டி, பெருநகரம்னு சொல்லுவாங்க. அந்த பெருநகர சிட்டியில் வாழக்கூடிய மக்கள் பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் சென்னைக்குள் நுழையணும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டக்காரன் தான் நீங்கள் சென்னைக்குள்ளே வர முடியும். அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் செங்கல்பட்டுல ஒரு லோ பட்ஜெட்ல சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்ட்ல பொறுத்த வரைக்கும் நீங்க நீ கனவு காண்டு வச்சிருக்க எல்லா அம்யூனிட்டிஸும் உள்ள இருக்கு. அது என்னென்ன அம்யூனிட்டிஸ் உள்ள பார்த்தாலும் முக்கியமா லோ பட்ஜெட்ல செங்கல்பட்டு மாவட்டத்தில் சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. இது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Melmaruvathur தாங்க. Melmaruvathur பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள வந்ததுன்னா இந்த சைட்டுக்குள்ள வந்துடலாம். இந்த சைட்டோட பேர் பார்த்தீங்கன்னா மௌலி கிருஷ்ணா கார்டனுங்க. இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணா பாருங்க. என்னென்ன அம்யூனிட்டிஸ்க்கு எந்த பட்ஜெட்ல கொடுக்க போறாங்க நம்ம ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோ கால ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கு மேம். இந்த மௌலி கிருஷ்ணா கார்டன் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கீங்களா? இது ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள், எப்போ எப்படி போயிட்டு இருக்குங்களா?
இப்போ மே மந்த் நாலாம் தேதி தான் சார் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்,
ஆல்ரெடி ஃபேஸ் ஒன் வந்து லான்ச் பண்ணி நவம்பர் மந்த் லான்ச் பண்ணோம். ஒரு ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ளே அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நம்ம.
சரி.
அதாவது படித்தவங்க படிக்காதவங்க எல்லாமே வந்து நம்மளோட கம்யூனிட்டியில், அதாவது நம்ம இல்லை இருக்கு இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்கிறத விட இருக்கிறத நேச்சுரலாக சொல்கிறதுனால தான் நம்ம சைட் சீக்கிரம் கம்ப்ளீட் ஆச்சுன்றதை நான் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல.
உங்களுக்கு மக்களும் அதைத்தான் விரும்புறாங்க.
கம் கண்டிப்பாக.
முன்
ஏன்னா லைவ்ல நம்ம சொல்கிறது ஒன்றா இருக்குது, லைவ்ல போய் பார்க்கும்போது வேற ஒன்றா இருக்கும்போது அந்த சேல்ஸ் கன்வெர்ட் ஆகாது நம்மளுக்கு.
ம்
இதுதான் லொக்கேஷன், இதுதான் கிலோமீட்டர், இதுதான் ரேட் அப்படின்றத நம்ம தெளிவாகவே நம்ம சொல்லிடுற போது சேல்ஸ் எங்களுக்கு கன்வெர்ட் ஆகுது.
ம்
எங்கள் கம்பெனி பேரில் மக்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வருது.
நம்பிக்கை வந்துடும். ஓகே, சரி, நம்ம மேட்ருக்குள்ள வந்துடலாம்.
கண்டிப்பாக.
நீ இந்த சைட்டை வந்து Melmaruvathurல இருந்து எப்படி வரும்னு தெளிவாக சொல்லிடுங்க அப்படியே.
ஓகே, நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா Melmaruvathur இரும்புலி வில்லேஜில்ன்ற கவர் ஆயிருக்கு சார். இரும்புலி வில்லேஜில் தான் நம்ம சைட்டு லொக்கேட்டட் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் சுற்றி பார்க்கலாம். நம்ம சைட்டோட சுற்றி வீடுங்க நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா Melmaruvathur செங்கல்பட்டுக்கு அடுத்த ஜங்ஷன் வந்து Melmaruvathur தான் சார். இது வந்து நம்ம எல்லா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸாக இருக்கட்டும், பஸ்ஸஸாக இருக்கட்டும், அடுத்த ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா Melmaruvathur தான்.
ம்
ஒரு காலத்தில் வந்து தாம்பரம் வந்து எந்த அளவுக்கு இதுவாக இருந்ததோ அதுக்கு அடுத்தது இப்போ செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் அது மாதிரி மாறிடுச்சு.
டெவலப்பர். ம் ஓகே.
இப்போ செங்கல்பட்டுலேருந்து நம்ம எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா சென்னை லிமிடேஷன் அச்சரப்பாக்கம் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டாங்க.
ஓ, சென்னை இங்கே வந்து அர்ச்சனா பக்கம்.
அதில் CMDA லிமிடேஷன் வந்துருச்சு.
ம்
இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா சென்னை லிமிடேஷன் ஃபுல்லாகவே இந்த பக்கம் வந்துடும். CMDA அப்ரூவ்டாக அடுத்தது நம்ம பார்க்கலாம். நம்ம ப்ராஜெக்ட்டே CMDA அப்ரூவ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ கரண்ட்லி வந்து நம்ம ப்ராஜெக்ட் வந்து D T C P approved and RERA அப்ரூவ்டோட மூவ் பண்ணிட்டு இருக்கோம். வங்கி கடன் வசதியோட பண்ணிட்டு இருக்கோம்.
மேம், இந்த உங்களோட ப்ராப்பர்ட்டி கம்பெனி நேம் என்ன மேம்?
எங்கள் கம்பெனி பேர் கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டி சார்.
ம்
நம்ம சார் எம்டி நேம் வந்து மிஸ்டர் ஷேக் தாவூத் சார்.
ஷேக் தாவூதுங்க.
ஆமாம், கண்டிப்பாக சார் வந்து எடுத்து நாங்கள் வந்து ஓனாக எடுத்து பண்ணுற செகண்ட் ப்ராஜெக்ட் இது.
சூப்பர். ம்
ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் அமோகமாக ஒரு நாலு மாசத்துல க்ளோஸ் பண்ணியிருக்கோம். மக்களோட நல்ல ஆதரவோட.
ஃபேஸ் ஒன்றுங்களா அது?
கண்டிப்பாக அதோ நம்ம ஃபேஸ் ஒன்னோட வீடுங்களும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு இருக்கலாம்.
சூப்பர். ம் ம்
என்ட்ரன்ஸில் வரும்போது உங்களுக்கு அந்த வீடுங்களோட வியூ உங்களுக்கு காட்டுவோம்.
ம்
ஃபேஸ் டூ வந்து இப்போ அடுத்த அஞ்சு மாசத்துலேயே நாங்கள் வந்து ஃபேஸ் டூ எடுத்திருக்கோம்.
ஓகே.
என்ன ரீச்னா ஃபேஸ் ஒன்று இரநூத்தி இருபத்தாறு பிளாட் சோல்ட் அவுட் பண்ணிட்டோம். ஃபேஸ் டூ இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
லான்ச் பண்ணி நம்ம மே ஃபோர்த் அன்னைக்கு லான்ச் பண்ணோம்.
ஆ
இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட் வரைக்கும் நம்மள்ட்ட ஐம்பத்தி ரெண்டு பிளாட் புக் ஆயிருக்கு.
இதில் எத்தனை சைட் இருக்குங்க ஃபேஸ் டூவில்?
நூற்றி எண்பது பிளாட்டு சார்.
நூற்றி எண்பது. எத்தனை ஏக்கர்?
எண்பது, எட்டரை ஏக்கர், எட்டரை ஏக்கர்.
எட்டரை ஏக்கர் நூற்றி எண்பது கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
அறநூறுவாய்ங்களா?
ஆமாம்,
என்ன மேம் சொல்றீங்க? சென்னை வந்து பக்கத்தில் இருக்குது, சென்னை பக்கத்தில் அறநூறுவாய்க்கு லோ பட்ஜெட் ரொம்ப ரொம்ப.
கண்டிப்பாக அறுநூறுபான்றது நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி தான் இருக்குது. என்னன்னா இங்கே நம்ம சைட் சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள என்ட்ரன்ஸில் வரும்போது உங்களுக்கு நிறைய கம்பெனியோட ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு நான் வந்து ஷோ பண்ணியிருப்பேன்.
ம் சூப்பர்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு காம்படிட்டர்ஸ். இன்னைக்கு எங்களோட கம்பெனியோட மெயின் எங்களோட எய்ம் என்னன்னா ஹோல்சேலரில் நாங்கள் கொடுக்கணும். அதாவது ஒரு பொருள் ஒரு பத்து ரூபா பக்கெட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எட்டு ரூபாய்க்கு கிடைக்குது ஹோல்சேலரில் போய் வாங்குறோம்னா, அதே மாதிரி ஏன் பிளாட்டை நம்மளால தர முடியாது?
ம்
நம்மளோட லாபத்தை வந்து கம்மியாக வச்சு மக்கள்கிட்ட சீக்கிரம் போய் ரீச் ஆகணுன்ற ஒரே ஒரு எய்மோட எங்கள் கம்பெனி வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது நல்ல ஒரு அமோகமாக ரெண்டாவது ப்ராஜெக்ட்ல காலடி எடுத்து வச்சிருக்கோம்.
சூப்பர்.
உங்களோட ஆதரவோட கண்டிப்பாக இது எங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் எங்களுக்கு அடுத்தடுத்த லேஅவுட்ல உங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு நிச்சயமா வேணும்.
ஓகே, நம்பவே முடியல. சென்னைக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து கம்மியான பட்ஜெட்ல ஸ்கொயர் ஃபீட் அறுநூறுவாய்க்கு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக நம்ப முடியாது. வரும்போது பார்த்தீங்கன்னா மேடம் வேற சைட்லாம் காமிச்சாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு இந்த மாதிரி சைட்டு சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் நம்ம வர வேண்டியது இருக்கும். வெறும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் அறநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. அறநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. எப்படி காட்டுக்குள்ள விட்டு போவாங்களோ அப்படிலாம் கிடையாதுங்க. மக்கள் நினைப்பாங்க பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப லாஸ்ட்ல இருக்கும், எந்த ஒரு அம்யூனிட்டிஸுமே இருக்காது, ஊரெல்லாம் பக்கத்தில் இருக்காதுன்னு நினைப்பாங்க. இந்த ஊர் சுற்றி என்னென்ன அம்யூனிட்டிஸ், என்னென்ன ஊர் இருக்குதுங்க?
இது நம்ம அம்யூனிட்டிஸ் சொல்கிற மாதிரி இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு சேலஞ்சிங் மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய கிளைண்ட்ஸ் வந்து கேட்டது எப்படின்னா, ஆ லாங்கில் இருக்குது அறுநூறுபானா அப்போ எங்கேயோ காட்டுக்குள்ளே தான் இருக்குது, வீடுங்கள்லாம் இருக்காது போல் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
பட் இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் இன்னைக்கு அச்சரப்பாக்கம்லோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் இன்னைக்கு நிறைய அப்ரூவல் வந்திருக்கு இந்த சரௌண்டிங்கில்.
சூப்பர்.
கைட்லைன் வேல்யூவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி போட்ட ப்ராஜெக்ட்டுக்கும் இந்த ப்ராஜெக்ட்டுக்குமே ஒரு நூறுரூவா டிஃப்ரென்சியேஷனில் இருக்குது.
ம் ம்
ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மந்த்ஸில் ஒரு கைட்லைன் வேல்யூவே ஒரு நூறுரூபா ரிவைஸ் ஆயிருக்குன்னா இங்கே வந்து கவர்மெண்ட்டோட அப்ரோச் அப்ரோச் வந்து கம்பெனிஸ் நிறைய வந்து இங்கே நிறைய வருதுன்ற ஒரு இன்டிமேஷன் எல்லாருக்குமே இப்போ இந்தியா லெவல்லே வந்துருச்சு.
தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சரி.
நம்மளோட சிஎம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தொள்ளாயிரம் ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்காட் ஒன்று வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே.
நியர்பைல நம்மளுக்கு வந்து எஸ்ஆர்எம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு இப்போ கயப்பாக்கம்லேயே கண்டி கயப்பாக்கம்லேயே ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே.
இங்கே பக்கத்தில். ஓகே. ம்
இதுக்கு நியர்பைல டிவிஎஸ் கம்பெனி இந்த மாதிரி கம்பெனிஸ் நிறைய இருக்கு.
ம் ஓகே.
இப்போ இதில் நம்ம சைட்ல என்ன இருக்கு, நீங்கள் அதெல்லாம் ஓகே நம்ம எல்லாம் இருக்கு. என்ன ஒரு கிளைண்ட்டு கேட்டது இது எல்லாமே இருக்கு, உங்க சைட்ல என்ன ஃபெசிலிட்டி நல்லா பெஸ்ட்டாக நீங்கள் என்ன இருக்கு அதை சொல்லுங்க, நான் ஏன் இங்கே வந்து இடம் வாங்கணும் அப்படின்னு என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம் ம்
அதுக்கு நாங்கள் வந்து நீங்கள் லான்ச்சிங்க்கு வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு மேடம், நீங்கள் வந்து பாருங்க இடத்த. நான் சொல்றதை விட லைவா நீங்கள் வந்து பேசும்போது நான் பேசுறதை விட என் மன பேசணும்.
ம்
நான் இதுக்கு முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருக்கேன்.
அதனால நிறைய பேசுனதுனால தான் இன்னைக்கு நிறைய சோல்ட் அவுட் நாங்களும் பண்ணியிருக்கோம். அதை நீங்க அப்படியே நீங்க லைவா உங்களுக்கு காட்டுறோம். இங்க ஒரு சைட்ல நம்ம சைட்டுக்குள்ள ஒரு நாலரை ஏக்கர்ல ரிசார்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காரு சார் எங்க எம்டி சார்.
நாலரை ஏக்கர் ரிசார்ட்.
நாலரை ஏக்கர்ல ரிசார்ட்.
சூப்பருங்க.
ரிசார்ட்டும் நீங்க அப்படியே பார்க்கலாம் லைவா. மேடம் அப்படியே கேமரா கொஞ்சம் காமிங்க.
ரிசார்ட்டுங்க எந்த சைட்லயுமே வந்து ரிசார்ட் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த சைட்ல வந்து சூப்பரா ரிசார்ட் வச்சிருக்காங்க. இந்த ரிசார்ட்ல என்னென்ன இருக்குதுங்க?
இந்த ரிசார்ட்ல என்னென்ன ஃபெசிலிட்டி வருது பார்த்தீங்கன்னா swimming pool, party hall, community hall, இதுல வந்து ஒரு ஃபிஃப்டீன் காட்டேஜ் வில்லாஸ் வந்து entertainment zone, indoor outdoor games, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஸ்விம்மிங் பூல், இதெல்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜோன் மாதிரி நம்ம இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் okay. ம் சூப்பர்.
இப்போ என்னன்னா ஒரு ஈசிஆர்ல ஒரு ஈசிஆர்ல போயிட்டு நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு காட்டேஜ் வில்லாஸ்ல வந்து நம்ம ஒரு நாள் ஸ்டே பண்றோம்னா பல லட்சங்களை இன்னைக்கு வந்து நம்ம செலவு பண்ண வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு மினிமம் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அட்டன் பண்ணணும்னா அது மாதிரி இருக்கிற இடத்துல இன்னைக்கு நம்ம பக்கத்துல ஒரு சென்ட் ஒரு ஸ்கொயர் ஃபீட் போய் கேட்டு பாருங்களேன், நம்மளால நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. வாங்க முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி தான் கண்டிப்பா.
சென்னைக்குள்ள கேட்க முடியாது. ஆமா.
இன்னைக்கு இந்த இடத்துல ஏன் எல்லாருமே வந்து இந்த மாதிரி சீக்கிரம் வந்து முடிக்கிறாங்க, இந்த ப்ராஜெக்ட்ஸ் முடிக்கிறாங்கன்னும் போது ஒரு நல்ல ரிசார்ட் பக்கத்துல நாளைக்கு எனக்கு இடம் மிஸ் பண்ணிட்டாதான் நான் ஃபீல் பண்ணக்கூடாது.
ம்
நிறைய பேர் என்னோட கஸ்டமர்ஸ் இதை சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஃபேஸ் ஒன்ல கஸ்டமர் செகண்ட்ல வந்து நிறைய பேர் புக் பண்ணியிருக்காங்க.
ம்
காரணம் நீங்க சொன்னது எல்லாமே இங்க லைவா நடந்திருக்கு.
ம்
அது ஒரு சிலர் வந்து விற்கிற வரைக்கும் சொல்லுவாங்க, இதெல்லாம் வரும் வரும் வரும்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் வரல அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணுவாங்க.
ஆனால் வராது.
இதுல நாங்க எல்லாமே அவங்க கிட்ட வந்து அப்ரோச் பண்ற விதமும் அதே தான், உண்மையை சொல்லி செய்யறோம்.
ஓகே.
இன்னொரு விஷயம் நம்மளோட கஸ்டமர் சர்வீஸ் அதே மாதிரி நிறைய பாத்தீங்கன்னா ஆன் டேட்ல வந்து பட்டா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்ச அன்னைக்கு டாக்குமெண்ட் கையில கொடுக்கும்போது பட்டாவும் சேர்த்து கொடுத்துருவோம்.
கையில் கொடுத்துறீங்களா?
ஆமா, அது வந்து நம்ம லைவாவே நம்ம கஸ்டமர்ஸோட ரிவ்யூவும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோஸ்லேயே நீங்க பார்த்துருக்கலாம்.
ஆ சூப்பருங்க. ம்
கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் எதிர்பார்க்குறாங்கன்னா ப பத்திரம் பணம் கொடுக்குறோம், பத்திரம் வரும், பட்டா எத்தனை மாசம் கழிச்சு வரும் அப்படி இது நான் சொன்னா கூட நம்ப மாட்டாங்க ஒரு சில கிளைண்ட்ஸ்லாம்.
ம் என்னால் நம்ப முடியலையே.
ஏன்னா அது மாதிரி நிறைய சேலஞ்சஸ் நடந்திருக்கு ரியல் எஸ்டேட்ல.
ம்
பட் என்னன்னா இங்க எல்லாமே ஆன் டேட்ல நம்ம எல்லாமே ஆன் அப்ரூவ்ட் எல்லாமே ஏற்கனவே முன்கூட்டியே பண்ணி வச்சதுனால ஆன் டேட்ல நம்ம டாக்குமெண்ட் கையில கொடுக்கும்போதே கஸ்டமரோட வந்து பட்டாவோட கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க.
சூப்பர். ஓகேங்க.
அதனால நம்ம அதே மாதிரி நம்ம சைட்ல வந்து சைட் மட்டும் நம்ம இடமா வாங்கி விற்காம வீடுங்களும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ நீங்க லைவா பார்க்கலாம், வீடுங்க நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு.
ம் நிறைய வீடு இருக்குதுங்க. அங்கே அங்கே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு பாருங்க.
இப்போ அது ரூஃபிங் லெவல்ல இருக்கு, அது லிண்டல் லெவல்ல இருக்கு.
அங்கே ஒன்று ரெண்டுக்கு நம்ம கண்ணு தெரிஞ்சு பார்த்தோன்னா ஒரு பத்து வீடு பக்கம் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது.
இது அப்படியே ஒட்டின பிறகு வில்லேஜ் நம்ம இரு இரும்புலி வில்லேஜ் ஸ்டார்ட் ஆயிடுது. இங்க இருந்து இது வில்லேஜ், அது அம்மன் கோயில், எல்லாமே லைனா ரேஷன் கடை எல்லாமே இங்க பக்கத்துலேயே நியர்பைலேயே இருக்கு சார்.
ஓ, இரும்புலி வில்லேஜ் பக்கத்தில். ஓகே ஓகே. ம் சூப்பர் சூப்பருங்க.
நம்மளுக்கு விவோ ஆஃபீஸ் எல்லாமே நியர்பைலேயே இருக்கு.
ஓகே.
நம்ம ஏதாவது இந்த இடம் வந்து இடமா வாங்கி போட்டோம் நாளைக்கு இடமாவே இருக்குமா அப்படின்ற கேள்விகள் நிறைய இருக்கு கஸ்டமர்கிட்ட.
ம் கண்டிப்பாக இருக்கும்.
இந்த இடத்துக்கு ஜஸ்ட் ஒரு அஞ்சு மாசத்துல கிடைச்ச ரிசல்ட் தான் இந்த காட்டேஜ் வில்லா, இந்த மாதிரி நம்ம கஸ்டமரோட வீடுங்க, இது எல்லாமே வந்து நம்ம கொடுக்குற ரிசல்ட் தான் இது.
ம் ம் சூப்பர்.
நான் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி பேசின வீடியோல பார்த்திருப்பாங்க, நிறைய பேர் கேட்டுறாங்க இடமா இருந்துச்சு இன்னைக்கு எப்படிமா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம்
இன்னைக்கு அதோட எல்லா வீடியோவுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம் நம்ம கம்பெனி மூலயமா.
ஓ வாங்கி போட்டு வாங்கி போட்டு வந்து பார்த்தா இது நம்ம இடமானு யோசிப்பாங்க இல்லைங்க.
நம்ம இடமா அப்படின்ற அன்னைக்கு நான் சொல்லும் போது நிறைய பேர் ஃபீல் பண்ணல, என்ன ஏதோ விற்கிறாங்க இவங்க இவங்க இதுக்காக விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க.
ம் ம் சூப்பர்.
ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க இப்போ. இன்னும் இந்த ரிசார்ட் எப்போ எங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும், ரிசார்ட்டோட சூழல்ல நாங்க எங்க பசங்க எப்படி வளர போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேரோட கனவோட இந்த இடத்துல இன்னும் எதிர்பார்ப்புகள் நிறையவே இருக்கு.
ம் எல்லாமே இருக்காங்க. ஓகே
கண்டிப்பாக அதையும் நாங்கள் அப்புறம் முடிச்சு தருவோம். கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்ணி அதையும் நாங்கள் நல்லபடியாக முடிச்சு தருவோம்.
ம் ஓகே ஓகே மேம், இந்த சைட் வந்து எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
நிறைய வீடுகள் கட்டி தர பிளான்லேயும் இருக்கும். இந்த சைட் மினிமம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறோம் சார்.
Six hundred.
ஆமாம், ஸோ ஒரு சின்ன ஒரு இல்லாத ஒரு ஃபேமிலி கூட ஒரு இன்னைக்கு மூன்றரை லட்சம்ன்றது அரேஞ்ச் பண்ண முடியும் அவங்களால.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதாவது கையில் இருக்காது யாருக்கிட்டுமே இன்னைக்கு நிலைமைக்கு. கையில் இல்லைனாலும் ஒரு மூன்று லட்சம்ன்றது பெரிய விஷயம் இல்லை. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் இந்த இன்னைக்கு ஒரு பிளாட்டோட ரேட்டுன்னும் போது கண்டிப்பாக அது ஒரு ஒன் வீக்ல அரேஞ்ச் பண்ணியோ இல்லை ஒரு சீட்டு பணம் சேர்த்து வச்சு சேர்ந்து ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுற ஒரு லேடியாலேயோ என்னால் வாங்க முடியும்.
ம்
ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தினால தான் இந்த சைட்டில் வந்து நிறைய சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பிளாட்ஸும் நிறைய பிரிச்சிருக்கோம்.
சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும் அதுக்கு மேலே தான் இருக்குங்களா?
அதிகமாகவும் இருக்குது சார். இப்போ மினிமம் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு ஒரு கிரவுண்ட் ப்ராஜெக்ட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது.
ம்
அதாவது ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி வரைக்கும் அவைலபிள் இருக்குது.
ஒரு கிரவுண்டு ரெண்டாயிரத்தி நாலு. சூப்பருங்க.
ஆமாம், இதில் வந்து மினிமம் வாங்குறவங்களுக்கும் பிளாட்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் எனக்கு ஒரு கிரவுண்டு வேணும், அதில் வந்து எனக்கு ஒரு அரை கிரவுண்டில் வீடு கட்டி கொடுங்க அப்படின்னாலும் அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளாட்ஸ் அவைலபிள் பிரித்து வச்சிருக்கோம்.
ம் சூப்பர்.
அதனால உங்களுக்கு அறுநூறு சதுரடியிலேருந்து அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த டிஃபரன்சியேஷன் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு மேலே வர்றது எல்லாமே அறுநூறுபா, முப்பது முப்பத்தி மூணு அடி ரோடு மேலே வர பிளாட்ஸ் எல்லாமே அறுநூத்தி ஐம்பது ரூபானும், கார்னர் பிளாட் எல்லாமே அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபானும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓ ம் ஓ
இதுதான் நம்மளோட ஆக்சுவல் ப்ரைஸ் நம்ம சொல்றது.
ம்
மோஸ்ட் ஆஃப் பிளாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறுபால தான் இருக்கு.
அறநூறுபா ஸ்டார்டிங். ஓகே ஓகே மேம், எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க.
அறுநூறுபால தான் இருக்கு.
இந்த இடத்துக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ் எல்லாம் இபி லைனில் உள்ள வந்துருச்சுங்களா?
ஆ இபி லைட் இபி லைன் உள்ள வந்துருச்சு.
ம்
டேப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்ல அந்த நம்ம ஸ்ட்ரீட் இந்த ஸ்ட்ரீட் ட்ரீஸ்க்கே பார்த்தீங்கன்னா நிறைய டேப் லைன் கொடுத்துருக்கோம்.
உள்ள வந்துருச்சு. ரோடெல்லாம் எத்தனை ஃபீட் அடி உங்களுக்கு?
ரோடு எல்லாம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு மினிமம் வந்து thirty thirty three four twenty four feet road போட்டிருக்கோம்.
ம் ஓகே.
இதில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனும் ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக அமோகமாக போயிட்டு இருக்கு.
ஓகே மேம், எல்லாமே லேண்டு வாங்கி போகிறது பெரிய விஷயம் இருக்குன்னு நினைக்க மாட்டேன். ஆனால் எனக்கு எல்லா அம்யூனிட்டிஸுமே வேணும்னு நினைப்பாங்க. நீங்கள் எல்லாமே உள்ளே இருக்குன்னு சொல்லிட்டீங்க. வெளியில் என்னென்ன ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரிலாம்?
ஸ்கூல் காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூரில் ஜங்ஷன், மேல்மருவத்தூர்னு சொன்னாலே மேல்மருவத்தூர் குரூப் ஆஃப் எஜுகேஷன் சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
ம்
Colleges, engineering college, medical college, school, matriculation, higher secondary, இது மாதிரி எல்லாமே சிபிஎஸ்சி சிலபஸ் எல்லா ஸ்கூல்ஸுமே அந்த எஜுகேஷன் லிமிடேஷன்லேயே கவர் ஆகிடுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோசப் ஸ்கூல் இருக்குது இங்கே நியர்பைல.
ம்
சென்ட் ஜோசப் ஸ்கூல் இருக்குது. பழனி முருகர் கோயில் வந்து நம்ம ஒரு ஃபேமஸான வழிபாட்டு தலத்துக்கு குறைவே கிடையாது சார்.
வழிபாடு தலம். ஓகே ஓகே.
மேல்மருவத்தூர் எவ்வளோ ஃபேமஸோ அதுக்கு ஈக்குவலுக்கு இப்போ நடுப்பழனி முருகர் கோயிலும் நம்மளுக்கு இருக்கு.
ஆ சூப்பருங்க.
முருகர் கோயில்னு சொல்லும்போது வடபழனி முருகர் கோயில் கேள்விப்படலாம்.
ம் ம்
தென்பழனின்றது நம்ம பழனி கோயில் முருகர் சொல்லுவோம். நடுப்பழனின்றது இந்த இடத்துல நிறைய பேருக்கு இன்னும் அதுவும் தெரியல. ஆனால் பட் எங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சுது.
ஓகே,
அப்போ தெரியும் போது தான் சொன்னாங்க, இது இதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க, சுற்றுலாத்தலமா இருக்குதுன்றது விஷயமே எங்களுக்கு இந்த இடத்துல வரும்போது தான் தெரியுது.
தெரியும். ம்
இப்போ இந்த வீடியோ மூலயமா அவங்க எல்லாருக்கும் மக்கள்கிட்ட போய் சென்றடையணும்னு நாங்கள் அதையும் சொல்லிக்கிறோம்.
Super ma'am, super.
Nadupalani கோயிலேருந்து நம்ம சைட்டுக்கு முன்னாடியே இருக்கு, ஒரு மூன்றரை கிலோமீட்டர்.
ம் வாங்கினா அட்வான்ஸ் எவ்வளோ கொடுக்கலாம் மேம்?
அட்வான்ஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் தான் சார் நம்மகிட்ட சார்ஜ் பண்ணுறது. நம்ம வந்து சைட் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா இந்த பிளாட் என்னோட பேரில் பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து வாங்கிடுவாங்க.
ம் ம்
வாங்கிட்டு தாய் பத்திரம் மொத்தம் உங்ககிட்ட கொடுத்துருவாங்க.
ஓ, தாய் பத்து சேர்த்து கொடுத்துறீங்க.
ஆமாம், ஏன்னா நீங்கள் லீகல் செக் பண்ணிட்டு என்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்றது டேட் மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே முடிச்சு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர். ம் ம் லோன் அவைலபிளாக இருக்குங்களா?
லோன் அவைலபிலிட்டி இருக்குது சார்.
ஓகே.
லேண்ட் லோன் வேணாலும் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
இல்லை இது வந்து லோ கொஞ்சம் லோ பட்ஜெட்ன்றதுனால நிறைய பேர் லேண்ட் லோனுக்கு கன்வர்ஷனுக்கு வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது பிஸ்னஸ் லோனு, பிஎல் அந்த மாதிரி சப்போர்ட்டும் பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
சூப்பர்.
லேண்ட் லோனுக்கும் வேணும்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணுறோம்.
ஓகே, இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறீங்களா?
கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணுறோம் சார். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறோம்.
ஸ்கொயர் ஃபீட்டுக்கு.
ஆமாம், நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் வேணாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம முடிச்சு கொடுக்கலாம்.
ஓகேங்க.
ஒரு பதினோரு லட்ச ரூபாயிலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் எங்களால் கட்டி தர முடியும்.
லேண்டு பார்க்கறது விசிட் பண்ணுறதுக்கு வெஹிக்கிள் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுங்களா?
கண்டிப்பாக பண்ணி தரோம் சார்.
ஓகே.
ஃபேமிலியோட எல்லாருமே கூப்பிடுறோம்.
ம்
சைட் விசிட் பேசும்போது எல்லாருமே ஃபேமிலியோட சப்போர்ட் பண்ண சொல்லி வந்தால் தான் நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகுதுன்றதுனால. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஃபேமிலி சப்போர்ட்டோட வேணும்.
ம்
இப்போ ஒரு சிலர் பார்ப்பாங்க, எங்கள் அப்பா பார்க்கணும் அப்படின்றது மிஸ் பண்ணக்கூடாது யாருமே. நல்ல விஷயம். ஏன்னா இன்னைக்கு அவர் பார்த்துட்டு போயிட்டு அவங்க ஃபேமிலி வர்றதுக்குள்ள அந்த பிளாட் முடிஞ்சிடுது.
ஆ
அதனால ஃபேமிலியாகவே நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே கேப் பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வரோம்.
வீட்டிலேருந்து சூப்பர்.
ஆமாம், கேப் வேணும்னா கால் பண்ணால் போதும், எங்கே இருந்தாலும்.
உங்களுக்கு கால் பண்ணால் போதும், எங்கே இருந்தாலுங்களா? மேம் இதுக்கு மேலே வந்து நம்ம வீ டீட்டெயிலாக இந்த வீடியோ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.
Uncle wait wait wait. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த இடத்த வந்து வாங்குங்க.